அஸ்ஸலாமு அலைக்கும். நாளைக்கு ஸ்கூலு லீவு. அதனால் பிள்ளைவோ சொன்னாங்க, அம்மா இன்றைக்கி மொட்டை மாடியில் வச்சு ஃப்ரைட் ரைஸு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு ஃப்ரைட் ரைஸ்க்குள்ளே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நாங்கள் மொட்டை மாடிக்கு போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டு சில்லுவண்டுக்கு நான் தான் ஃப்ரைட் ரைஸ் செய்வேன்ட்டு ஒரே அழுகை. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி ஃப்ரைட் ரைஸ் செய்ய உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் மசாலா நான் தான் போடுவேன், காய்கறி நான் தான் போடுவேன்னு சொன்னாங்க. சரி ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று போடுங்கன்னு போட்டு ஃப்ரைட் ரைஸை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த பிள்ளை ரொம்ப சின்ன பிள்ளையினால எதுக்கெடுத்தாலும் நான் அழுக ஆரம்பிச்சிரும். ஆனால் எதனால் அந்த பிள்ளை அழுகுதுன்னா, நான் தாம்மா உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் சமையலில் வந்து எப்போவுமே எனக்கு சின்ன பிள்ளை தான், ஆனால் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரு வழியாக ஃப்ரைட் ரைஸும் செஞ்சு முடித்தாச்சு. மொட்டை மாடி ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைகளும் என்ஜாய் பண்ணாங்க. நம்ம லைஃப்பில் இது ஒரு சின்ன சந்தோஷம். Thanks for வாட்சிங்.